அதிமுக வந்து மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னாங்களே, பாரதிய ஜனதா வந்து இப்போ எந்தெந்த கட்சிகள்லாம் அந்த கூட்டணி ஒருவேளை அமைத்தால் எந்தெந்த கட்சி வரும் அப்படின்னு கேட்குறீங்க. அது சொன்னது உண்மைதான். ஆனால் சற்று பின்னோக்கி பார்க்கணும். என்னன்னா, நீங்கள் 10 ஆண்டு காலம் எதிர்மறை வாக்குகள் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு இருந்த போதும் 2021 பொது தேர்தல் சட்டமன்றத்தில் அதிமுக வாங்கிய வாக்குகள் 34%. ஆகையினால அந்த கட்சி 2014 நாடாளுமன்ற தேர்தலை தனிச்சு நின்றுச்சு, 16 சட்டமன்ற தேர்தலை தனிச்சு நின்றுச்சு. 10 வருஷம் கழிச்சும் எதிர்மறை வாக்குகள் அதிகமாக இருந்த போதும் 34% வாங்கியிருக்கிறது. இன்னைக்கு திமுகவுக்கும் அவங்களுக்கு 3%, 15% 15 லட்சம் வாக்குகள் தான் வித்தியாசம். அது
வேட்பாளராக ஓ பன்னீர்செல்வம் இருந்தார், அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். பெரும்பான்மை நிர்வாகிகள் வைத்தியலிங்கம் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு அதிமுகவில் இல்ல, நீக்கப்பட்டிருக்காங்க. அதையும் பார்க்கணும்ல.
அதிமுக என்பது ஒரு பெரிய ஒரு கங்கை நதி, இந்து மகா சமுத்திரம். மூன்றெழுத்துல என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாடியும் என் பேச்சிருக்கும் அப்படின்றதெல்லாம் வெறும் வார்த்தைகளுக்காக அல்ல. அது சரித்திர நாயகன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தன்னுடைய சொத்தை இந்த கட்சிக்கு எழுதி வச்ச உலகத்துல ஒரு தலைவர் அந்த மனுஷன் மட்டும்தான். ஆகையினால அந்த கட்சியில செல்வி ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய தலைவர்கள் எல்லாம் உருவாகினாங்க. யாருக்கு கீழே? செல்வி ஜெயலலிதான்ற ஆலமரத்துக்கு கீழே இவங்கெல்லாம் உருவாகினாங்க. அதுதான் உண்மையும் கூட. இப்ப நான் கேட்பது, இந்த கால் பிரசன், அரை பிரசன், முக்கா பிரசன், ஒரு பிரசன், இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்தாலும் there all the fringe parties. ஆக உடைந்து போன கால், அரை, முக்கால், அரைக்கால் இந்த புள்ளிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்தா கூட 34 என்ன பண்ண முடியும்? அதிகபட்சமா நீங்க 2, 3%, 4% தானே நீங்க எட்ட முடியும்.
திரு அக்னீஸ்வரன், உங்களுக்கு தெரியாது இல்ல, கால் அறையாக இருந்தாலும் கூட வெற்றி என்பது ஒரு வாக்கில் தோல்வியா, ஒரு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி பெற்றாலும் தோல்விதான். 2021 சற்றேறக்குறைய 30-40 தொகுதிகளாவது அமமுகவினால் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது என்று அரசியல் நோக்கர்கள் சொன்னார்கள். அந்த 40 தொகுதி இவர்கள் ஒரு இடத்தில் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட உங்கள் வெற்றியை பாதித்திருக்கார்கள் அல்லவா? அதுபோல 2024 மக்களவைத் தேர்தலிலும் பிரிந்திருக்கிற ஓபிஎஸ்ஓ அமமுகவோ திருமதி சசிகலாவுடைய ஆதரவாளர்களோ அதிமுகவுடைய வாக்கு வருகின்ற வாக்கை தடுக்கலாம், வெற்றியை பாதிக்கலாம் இல்லையா?
கரெக்டு தான். நீங்க கேட்கிற வேண்டிய கேள்வி நல்ல கேள்வி. இவர்களெல்லாம் பிரிந்தாலும் கூட ஒன்னு சேர்ந்து பாரதிய ஜனதா கூட்டணியில இருந்தாலும் கூட எத்தனை சதவீத வாக்குகளை இவர்கள் அறுவடை செய்ய போறாங்கன்ற கேள்வி இருக்குல்ல சார். ரெண்டாவது, இவங்களுடைய போக்குப்படியே நீங்க போனீங்கன்னா கூட அதிமுகவினுடைய நீங்க சொல்றீங்கல்ல இவங்கெல்லாம் தனித்தனியா பிரிஞ்சிட்டாங்க. 2001 பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினராக வந்தது, அன்றைக்கு இறைவனாக தெரிந்தது திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு.
திருமதி வி.கே. சசிகலா அம்மா 2001ல, 2006ல இறைவனாக தெரிந்தது முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய OPS அவர்களுக்கு இறைவனாக தெரிந்தது செல்வி ஜெயலலிதா அம்மா. 2016ல மறைஞ்சதற்கு பிறகு இன்றைக்கு எல்லா வழக்குகளையும் நிரபராதியா இருந்து கட்சி, கொடி, சின்னம், பதாதைகள் எல்லாவற்றையும் ஹரிச்சந்திரன் மாதிரி 56 தேசத்துக்கு இருந்தார். ஆனால் இவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தார் தமிழ்நாட்டுக்கு. இன்றைக்கு நிராயுதபாணியாக இருந்து இறைவனாக 2024 மோடி அவர்களை பார்க்கிறார். அது ஒன்றும் தவறில்லை. மத்திய அரசு எப்படி
அப்படி ஒன்றும் சொல்லலையே அவரு. இறைவன் கொடுத்த சின்னம்னா அது எட்டலையா கூட இருக்கலாம்ல, மீண்டும் அவர் கிடைக்கணும் கூட அந்த அர்த்தத்தில் கூட சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி பார்த்தா சாதி களி வழக்கு உச்ச நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் பின்பற்றது தவறுன்னு சொல்ல வரீங்களா? உங்களுடைய நோக்கம் என்ன? பெரும்பான்மை யாருக்கு இருக்குது? பொதுக்குழு யாரு கூட்டினால்? நீதிமன்ற தீர்ப்பு யார் வசம் இருக்கிறது? 1000 அரசியல் சதுரங்களை மத்திய அரசும் அல்லது தேசிய கட்சிகளும் மாநில கட்சியை முடிய பிடிச்சி ஆட்டி பார்க்கலாம். ஆனால் மக்கள் யார் பக்கம் அப்படின்றத இந்த தேர்தல் சொல்ல போகுது. திரு எடப்பாடி பழனிசாமி பக்கம் கட்சியும் பெரும்பான்மை இருக்குது. ஆனா நீங்க சொல்றபடி பார்த்தா அண்ணன் நம்மளுடைய KC Palaniswami அண்ணன் அவர்கள் தான் இது எல்லாவற்றுக்கும் இதுல நம்ம தேர்தல் ஆணையத்தில் பிள்ளையார் சொல்லி போட்டு துவக்கி வச்ச அண்ணன், ராசிக்கார அண்ணன், அண்ணன் KCP அண்ணன் தான். ஆனாலும் உச்ச நீதிமன்றம் பொதுக்குழு செல்லும்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கிற போது இன்றைக்கும் எல்லோரையும் அரவணைத்துத்தான் போகிறார் எடப்பாடி பழனிசாமி. அரவணைச்சா தானே கட்சி அவங்க பின்னாடி இருக்கும். அரவணைக்கல இல்லைன்னா தூக்கி தூர போட்டு வேற வேற கட்சிக்கு போயிருவாங்களே. ஆனால் போகாமல் இன்னைக்கும் ஒரே திசையில இன்னைக்கு அதிமுக பயணிக்குதுன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய புகழு.
திரு அக்னீஸ்வரன், அரவணைச்சு செல்றாருங்கிறீங்க, கட்சியும் சின்னமும் அவரிடம் தான் இருக்கிறது, திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்கு. ஆனால் அதிமுக எம்எல்ஏக்களால் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிற தமாகவுடைய தலைவர் GK Vasan உள்ளிட்டவர் கூட வெளிப்படையாக நாங்கள் அதிமுகவை ஆதரிக்கிறோம் என்ற நிலைப்பாட்டை எடுக்கவில்லையே.
எப்படி சார் எடுக்க மாட்டேன், எப்படி சார் எடுப்பாங்க? ஒரு முதலை நீருக்குள் இருந்தால் அதனுடைய பலம் 2 மடங்கு. ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அதிமுகவுக்கு பல மடங்கு முதலை நீருக்குள் இருக்கிறது மாதிரி. ஆனால் அந்த நீருக்குள் இருந்த முதலை தான் என்ன செஞ்சிச்சு? தமாகவுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜ்யசபா நியமன உறுப்பினர், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா நியமன உறுப்பினர், அதே ஒரு அதிமுக கட்சிக்கார ஒரு அடிப்படை தொண்டனுக்கு கொடுத்திருந்தால் இன்னைக்கு ஒரு மாவட்டம் செல்வ செழிப்பாக இருந்திருக்கும். ஆனாலும் கூட ஏன் அதை கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமினா?
அவர்கள் ரெண்டு பேரும் கூட, அவங்க ரெண்டு பேரும் நீங்க சொல்ற ரெண்டு பேரும் கூட நாங்க வந்து அதிமுக பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அதுதானே?
அதைத்தான் சொல்ல வரேன். ஆளுகிற அரசாங்கம் யார் பக்கமோ அவர்கள் பக்கம்தான் சாயும். இதே முதல்ல வெளியில வந்துருச்சுன்னா அதுக்கு பலம் குறையும். ஆக அதிமுக ஆளுங்கட்சியா இருக்கிற போது இவங்க கூட்டணி கட்சின்னு மதிச்சு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கொடுத்துட்டாங்க. அது தவறான முடிவு. ஆனால் இன்றைக்கு இவர்கள் மோடி அரசாங்கத்தை ஆதரிக்கிறார்கள். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினராக உருவாக்கிவிட்ட அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பக்கம் நான் நிற்கிறேன் என்பதை தனக்கு வச்சுக்கிட்டு தானே தானம் பண்ணணும். யார் கொடுத்தாங்களோ அவர்களுக்கு குறைந்தபட்சமாக ஒரு இதா இருக்கணும்ல. ஆனால் அந்த நிலைமை ஏன் இல்லை என்றால், மீண்டும் அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் வெற்றி பெற்று வருகிற போது நாங்கள் அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லுவாங்க. இதுதான் பலம்.
அதற்கு தொடர்ந்து பேசலாம்.
ஆகையினால
அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. 2026 தான் சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது.
அதே நம்ம தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கு சார்.
காலம் இருக்கும்.
கூட்டணி கட்சிகள் எப்படி எப்படின்னு இன்னும் பார்ப்போம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட்லாம் இந்த பஸ் போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் மாநில அரசு என்ன சொல்லுச்சு? பஸ்ஸை விட்டுதாச்சு, கோரிக்கையே கேட்கல. ஆக அவங்களுக்குள்ளும் பிரச்சனை இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை அண்ணா திமுக பக்கம் போனால் அங்க இருக்கக்கூடிய விடுதலை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக கால அவகாசம் இன்னும் இருக்குது. ஆகையினால மெகா கூட்டணி என்பது மக்கள் தான் மெகா கூட்டணி, அதிமுக பக்கம் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது என் பார்வை. ஆளுகிற கட்சிக்கு எதிர்ப்பலை அதிகமா இருக்குது.
பேசலாம் சார், பேசலாம் சார், பேசலாம்,
அதனாலதான் கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க, கூச்சாண்டி காட்டுறாங்க.
பேசலாம் சார், பேசலாம்.